அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் திருசியமானி தொடர்பான விடயங்களை ஆராய போறோம். சரி, திருசியமானி அப்படின்னா என்ன? திருசியமானிங்கிறது ஆய்வு கூடங்கள்ல ஒளியியலோட தொடர்புடைய அரியம் தொடர்பான பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு கருவியாக இருக்குது. இது இன்றைய காலங்களில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் கூடிய கருவிகளாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இருந்தாலும் நாம் இந்த வீடியோவில் வழமையான திருசியமானியை கொண்டு, அதாவது டிஜிட்டல் தொழில்நுட்பம் இல்லாமல் வழமையான திருசியமானியை கொண்டு இந்த திருசியமானி தொடர்பான விடயங்களை நாம ஆராய போறோம். இதுல முதல் கட்டமாக திருசியமானியை எவ்வாறு நாம செப்பன் செய்யறது அப்படிங்கிற ஒரு தலைப்பையும், இரண்டாவது கட்டமாக இந்த திருசியமானியோட தொடர்புடைய பரிசோதனைகள் என்னங்கிறதையும், மூன்றாவது கட்டமாக இந்த திருசியமானியோட தொடர்புடைய அமைப்பு கட்டுரை வினாக்கள், ஸ்ட்ரக்சர் கொஷின்ஸ் எவ்வாறு வந்திருக்குதுங்கிறதையும் ஆராய போறோம். ஓகே, முதல் கட்டமாக நம்ம திருசியமானியினது பாகங்கள் ஒவ்வொன்றையும் அடையாளம் கண்டு கொள்வோம். திருசியமானியில மூன்று பிரதான பாகங்கள் காணப்படும். ஒன்று தொலைகாட்டி, இரண்டாவது அரிய மேசை அரிய மேசை மூன்றாவது நேர் வரிசையாக்கி நேர் வரிசையாக்கி. இப்படி மூன்று பிரதான பாகங்கள் காணப்படும். இந்த தொலைகாட்டி எடுத்தமா இருந்தால் இதில் இரண்டு பாகங்கள் காணப்படுகின்றது. ஒன்று பார்வை துண்டு, அதே போன்று தொலைகாட்டி. தொலைகாட்டி இரண்டு பாகங்களாக பிரிக்கப்படுவது. ஒன்று பார்வை துண்டு, அடுத்தது தொலைகாட்டி. இதுல பார்வை துண்டை செப்பன் செய்வதற்காக நாம் பார்வை துண்டை முன்பின்னாக அசைக்க முடியும். பார்வை துண்டை முன்பின்னாக அசைக்க முடியும். அதே போன்று தொலைகாட்டியை செப்பன் செய்வதற்காக, தொலைகாட்டியின் நீளத்தை மாற்றுவதற்காக இந்த திருகானது பயன்படுத்தப்படுகின்றது. இந்த திருகினை திருப்புவதன் மூலம் தொலைகாட்டி செப்பன் செய்யப்படும்.
தொலைகாட்டியின் நீளம் மாற்றப்படும். அதே போன்று இந்த தொலைகாட்டியானது நிலைக்குத்து அச்சு பற்றி சுழலக்கூடியதாக, திரும்பக்கூடியதாக காணப்படுகின்றது. தொலைகாட்டியானது நிலைக்குத்து அச்சு பற்றி இவ்வாறு சுழற்சி அடையக்கூடியதாக, திரும்பக்கூடியதாக காணப்படுகின்றது. அரிய மேசையானது அரியத்தை இதன் மீது வைத்து பரிசோதனைகளை மேற்கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த அரிய மேசையினது நிலைக்குத்து உயரத்தை மாற்றுவதற்காக இந்த திருகானது பயன்படுத்தப்படும். இந்த திருகினை அசைப்பதன் மூலமாக அரிய மேசையினது நிலைக்குத்து உயரத்தை மாற்றிக்கொள்ளலாம். இந்த திருகினை அசைப்பதன் மூலம் அரிய மேசையினது நிலைக்குத்து உயரத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அதே போன்று இந்த அரிய மேசையை கிடைநிலையில் பேணுவதற்காக, கிடைத்தளத்தில் பேணுவதற்காக மூன்று திருகுகள் பயன்படுத்தப்படுகின்றது. இங்கே காணலாம் நீங்க, இது ஒரு திருகு, அதே போன்று இரண்டாவது திருகு, அதே போன்று மூன்றாவது திருகு. இவ்வாறு மூன்று திருகுகள் இந்த அரிய மேசையை கிடை நிலையில் பேணுவதற்காக பயன்படுத்தப்படும். இந்த திருகினை அசைப்பதன் மூலமாக அதன் கிடைநிலை அரிய மேசையை கிடைநிலைக்கு கொண்டு வரலாம். அதே போன்று இந்த அரிய மேசையும் நிலைக்குத்து அச்சு பற்றி தொலைகாட்டி போன்று நிலைக்குத்து அச்சு பற்றி சுழலக்கூடியதாக இருக்கும். அரிய மேசையும் நிலைக்குத்து அச்சு பற்றி சுழலக்கூடியதாக இருக்குது. இந்த திருசியமானியில கோணங்களை அளப்பதற்காக வேனியர் அளவு திட்டமானது பயன்படுத்தப்படுறதை நீங்கள் காணலாம். இங்கு இரண்டு வேனியர் அளவு திட்டங்கள் காணப்படுகின்றது. திருசியமானியில இரண்டு வேனியர் அளவு திட்டங்கள் காணப்படுகின்றது. இதில் அரிய மேசை அதே போன்று தொலைகாட்டிகள் திருப்பப்படும் போது தொலைகாட்டிகள் திருப்பப்படும் போது அது திரும்புகின்ற கோணத்தை அளப்பதற்காக இந்த வேனியர் அளவு திட்டமானது பயன்படுத்தப்படுகின்றது. நேர்வரிசையாக்கி. இந்த நேர்வரிசையாக்கியில பிரதானமான ஒரு பகுதியாக பிளவு காணப்படுகின்றது. இந்த பிளவினை இத்திருகினை திருப்புவதன் மூலம் அதன் அகலத்தை மாற்றிக்கொள்ள முடியும். பிளவினது அகலத்தை இத்திருகின் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும்.
அத்துடன் நேர் வரிசையாக்கியை செப்பன் செய்வதற்காக இத்திருகானது பயன்படுத்தப்படுகின்றது. இத்திருகினை அசைப்பதன் மூலம் நேர் வரிசையாக்கியினது நீளமானது மாற்றப்படுகின்றது. இதன் மூலம் நேர் வரிசையாக்கி செப்பன் செய்யப்படும். மேலும் இந்த நேர் வரிசையாக்கியானது திருசியமானியினது அடிப்பகுதியுடன் நிலையாக பொருத்தப்பட்டிருக்கும். எனவே இந்த திருசியமானியோட இந்த நேர்வரிசையாக்கி நிலையாக பொருத்தப்பட்டிருப்பதனால் இதனை நிலைக்குத்து அச்சு பற்றி சுழற்ற முடியாது. ஏனைய இரண்டு பகுதிகள் அரியமேசை தொலைகாட்டியை திருப்புவது போன்று இந்த நேர் வரிசையாக்கியினை நிலைக்குத்து அச்சு பற்றி திருப்ப முடியாது. இந்த திருசியமானியில ஏனைய பாகங்களாக இந்த இரண்டு திருகுகளை கருதலாம். இந்த திருகுகளானது திருசியமானியை மொத்தமாக கிடையாக பேணுவதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த திருகினை அசைப்பதன் மூலமாக திருசியமானியினை மொத்தமாக கிடைத்தளத்தில் பேணக்கூடியதாக இருக்கும். அத்துடன் இங்கு காணப்படக்கூடிய இந்த திருகானது அரிய மேசை பகுதியை சிறிய அளவில் திருப்புவதற்காக, சிறிய கோணத்தினூடு திருப்புவதற்காக பயன்படுத்தப்படும். சிறிய திரும்பலை ஏற்படுத்துவதற்காக இந்த திருகானது பயன்படுத்தப்படுகின்றது.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இது போல ஏதும் ஃபிசிக்ஸோட தொடர்புடைய ப்ராக்டிக்கல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை கமெண்ட்ஸ் மூலமாக தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் மாதிரியான வீடியோக்களை நாங்கள் தாரத்துக்காக முயற்சி செய்கின்றோம். ஜஸாக்கல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.